கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவாலயத்துக்கு வந்து ஆராதனையிலே கலந்து கொள்கிறவர்களை குறித்து ஒரு சர்வே எடுத்தார்கள். அதில் நூறு பேரை விசாரித்த போது, நீங்கள் எப்படி தேவாலயத்துக்கு வர துவங்கினீர்கள் என்று கேட்டபோது, ஒரு எழுபது சதவீதத்தினர் என்னுடைய தாயப்பனார் வந்து இந்த ஆலயத்தை தொழுது கொண்டார்கள், என்னையும் அழைத்து வருவார்கள், அப்படியே நான் பழகிக்கொண்டேன் என்று சொல்கிறார்கள். மீதி இருபத்தி ஒன்பது சதவீதத்தினர் என்னுடைய நண்பன் ஒருவன் தேவாலயத்துக்கு வரும்படி என்னை அழைத்தான், அதிலிருந்து நான் வந்து இங்கே நடக்கிற அந்த ஆராதனையிலே கலந்து கொள்வது எனக்கு சமாதானம் உள்ளதாக இருக்கிறது, அதனால் வர துவங்கினேன் என்று சொன்னார்கள். ஒரே ஒரு சதவீதத்தினர் தான் நானாக தேவாலயத்துக்கு வந்தேன் என்று சொல்லுகின்றார்கள். அப்படியானால் பெற்றோர் மற்றும் நண்பர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுகிற ஒரு விஷயம் இருக்கிறது. புகைப்பிடிப்பவர்களை பார்த்து நீங்கள் எப்படி இந்த பழக்கத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால், தொண்ணூத்தி எட்டு சதவீதத்தினர் என் நண்பர்கள் கற்பித்தார்கள், அவர்கள் இப்படி செய்ய வேண்டும் என்று செய்து காட்டினார்கள், அவர்கள் செய்ததை அப்படியே பின்பற்றினோம். ஒரு ரெண்டு சதவீதத்தினர் தான் நானாக புகைப்பிடிக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார்கள், அல்லது விளம்பரத்தை பார்த்து கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார்கள். நாம் தீமைகளையும் நன்மைகளையும் கற்றுக்கொள்வது யாரிடத்திலிருந்து கற்றுக்கொள்வது? பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நன்மையானதை என்னிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். நாங்கள் உங்களுக்கு மாதிரியாக காண்பிப்பவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் நல்லவர்களிடத்திலிருந்தும் முன்னுதாரணமாய் பின்பற்ற வேண்டியவர்களிடத்திலிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், சகோதரரே, எழுதப்பட்டதற்கு மிஞ்சி எண்ண வேண்டாம் என்று நீங்கள் எங்களாலே கற்றுக்கொள்ளவும், ஒருவனும் ஒருவன் நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாய் இருமாப்படையாதிருக்கவும் நான் உங்கள் நிமித்தம் என்னையும் அப்பொல்லோவையும் திருஷ்டாந்தமாக வைத்து இவைகளை எழுதினேன். நான் தன்னையும் அப்பொல்லோ என்ற மற்றொரு பரிசுத்தவானையும் திருஷ்டாந்தமாக வைத்து, நீங்கள் ஒவ்வொருவனும் எங்களைப் போல் இருங்கள், உங்களை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாதிருங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் அவர்கள் ஒருவரை ஒருவர் கனம் பண்ணி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருந்தார்கள். ஒருமித்து கர்த்தருடைய பணியை அவர்கள் செய்தார்கள். நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறவர் கர்த்தரே, எனவே கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக என்று சொல்லி ஒருமித்திருந்தார்கள். இந்த ஒருமைப்பாட்டை என்னிடத்திலும் அப்பொல்லோவிடத்திலும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆம், நாம் நன்மையானவைகளை முன் உதாரணமாக கர்த்தர் நமக்கு வைத்தவர்களிடத்திலே கற்றுக்கொள்ள கடவோம். இந்த நாளிலும் நாம் யாரை பார்த்து கற்றுக்கொள்கிறோம்? பரிசுத்தவான்களையும் அவர்களுக்கு முன்னதாக சென்ற தேவகுமாரனையும் பின்பற்ற வேண்டும். கிறிஸ்துவும் தாம் நம்முடைய அரிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படிக்கு நமக்கு மாதிரியை வைத்து போனார். எனவே அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களையும் தேவகுமாரனையும் நான் பின்பற்ற கடவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக.
ஆமென். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, இந்த நாளிலும் உம்மை தொழுது கொள்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் யாரை முன்மாதிரியாக கொள்வது? துன்பங்களை சகித்த உண்மையும் உம்முடைய பரிசுத்தவான்களையும் நாங்கள் பின்பற்றினால் நீர் சென்ற பரிசுத்த லோகத்துக்கு நாங்கள் வந்து சேர்வோம். ஆம், அவர்களை முன்மாதிரியாக வைத்தீர், நீர் முன்மாதிரியாக நடந்து கொண்டீர். உண்மையே நாங்கள் பின்பற்றுகிறவர்களாக உம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு நல்ல இருதயத்தை தாரும். இந்த நாளையும் ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.